அன்பான Puyaloosai வலையொலி ரசிகர்களே, நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழ்மொழி
பற்றாளர்களுக்கும் தமிழ்மொழி ஆர்வலர்களுக்கும்
எமது வலையொலியினூடாக
இலக்கணம் சார், இலக்கியம் சார்
பல்வேறு
விடயங்களை படைத்து
வருகின்றோம். அந்த வகையிலே புணர்ச்சி விதிகள் என்ற அடிப்படையில் சுருக்கமாக
நாம் தமிழ் பிழையின்றி எவ்வாறு புணர்ச்சி விதிகளை பயன்படுத்தலாம் என்று நோக்கி வந்திருக்கின்றோம்.
அந்த பதிவுகளின்
தொடர்ச்சியாகவே இன்றும்
ஒரு சிறிய பதிவை
பார்க்க இருக்கின்றோம். அதாவது உயிர் முன் கசதப புணர்தல். இந்த உயிர் முன் கசதப புணர்தல் என்ற அடிப்படையிலே இது சம்பந்தமான பல்வேறுபட்ட விதிகளை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். Puyaloosai வலையொலியினூடாக முன்னர் இடப்பட்ட பதிவுகளை நீங்கள் அதை நோக்குவதனூடாக வல்லினம், மெல்லினம், இடையினம் ஆகிய மூன்று மெய்யெழுத்துக்களுடைய வகைப்பாட்டு அடிப்படையில் தான் இந்த கசதப என்ற இந்த அதாவது இதை நாங்கள் சொல்லிக்கொள்ளலாம். கசடதபர என்றால் வல்லினம், மெல்லினம் ஞஞன ஞமன, இடையினம் ஜரளவரல. இதிலே இந்த நான்கு எழுத்துக்களுக்கும் சிறப்பான விதியவே நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்றோம்.
இன்றைய நாளேடுகளில்
இதிலே
பல்வேறு
பிழையான தகவல்களை எழுதுகின்றார்.
இன்று பிரபல்யமாக
இலங்கையிலே பேசப்பட்டும்
விவாதத்துக்கு
உட்படுத்தப்பட்டும் பல்வேறு அறிஞர்களின், பல்வேறு இனத்தவர்களின், பல்வேறு புலம்பெயர் சமூகத்தினால் பேசப்பட்டு வருகின்ற யாழ்ப்பாண கலாசார மண்டபம் தொடர்பான பெயர்.
இந்த பெயர் தமிழர்களுடைய கலா
கலாச்சார பண்பாட்டை மாற்றுவதற்காக
சில
அடிவருடிகள்
சில
பேரினவாத துணைகளுடன் தங்களுடைய தனிப்பட்ட தேவைக்காகவும் பதவிக்காகவும் பயன்படுத்தினாலும் நாம் இதில் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும்.
திருவள்ளுவரை வைத்து அரசியல் செய்வதற்கு இலங்கையிலே யாருக்கும்
தகுதியும் கிடையாது,
அவரை கதைப்பதற்கு கூட ஆற்றலும் கிடையாது,
ஆளுமையும் கிடையாது. இருந்த போதிலும்
திருவள்ளுவர் என்ற அந்த
நாமத்தை இன்று
பலரும் பயன்படுத்தி வந்தார்.
அவர் சமுதாயம் சார், அரசியல் சார், பொருளியல் சார் கருத்துக்களை முன்வைக்கையிலே
எல்லா இனத்துக்கும்
பொதுவாகவே வைத்திருக்கின்றார். அந்த
வகையிலே திருவள்ளுவர் வாழ்ந்த
காலத்திலே தமிழ் மொழியினுடைய செம்மை எவ்வாறு இருந்திருக்கும் என்ற அடிப்படையிலே
அந்த ஆயிரத்தி
முன்னூற்றி முப்பது குறட்பாக்களின் சொற்பிரயோகங்களையும்
அந்த குறள் சீரடி
வெண்பாவிலே மேலே நான்கு சொற்களும்
கீழே மூன்று சொற்களும், அதாவது முதல்
வரியில் நான்கு சொற்களும் இரண்டாவது வரியில் மூன்று சொற்களும் ஆக மொத்தம் ஏழு சொற்களை வைத்து குறள் சீரடி வெண்பாவிலே ஒரு குறளிலேயே பல்வேறுபட்ட தத்துவ கருத்துக்களை வெளிப்படுத்தி இருப்பது அவருடைய ஆற்றலாகும்.
இந்த இடத்திலே நாம் குறி
குறிப்பிட வந்த விடயம்
யாழ்ப்பாண
திருவள்ளுவர் கலாச்சார மண்டபம் என்ற பெயரை பெற்றிதான். பாருங்கள்,
யாழ்ப்பாண
திருவள்ளுவர் கலாச்சார மண்டபம், இங்கேதான் ஒரு சிக்கல் இருக்கின்றது.
இந்த திருவள்ளுவர்
எங்கே
பிறந்தார்? புதிதாக அடுத்து
வருகின்ற தலைமுறையினர் இப்பொழுது பலர் திருவள்ளுவரை பற்றி கதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். திருவள்ளுவருடைய ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறட்பாவையும் படிக்காதவர்கள்,
அவருடைய உண்மையான
தத்துவார்ந்த சிந்தனையை அறியாதவர்கள், குறுகிய அரசியல் லாபத்துக்காகவும் குறுகிய அரசியல் பதவிக்காகவும் தங்களுடைய கொள்கை கோட்பாடுகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக பயன்படுத்துகின்றார்.
அது இன்னும் ஒரு பக்கம். ஆனால்
கல்வியலாளர்கள் பலர் திருக்குறளிலே அறிவை பெற்றவர்கள்
இலங்கையிலே இருக்கின்றார்கள். அண்மையில் கூட ஆயிரத்தி
முன்னூற்றி முப்பது குறட்பாக்களையும் உள்ளடக்கி
மனோன்மணி
சண்முகதாஸ் என்ற நாமத்தை உடைய அம்மையார் ஒருவர் ஒரு நூலை
வெளியீடு செய்திருந்தார். அந்த நூலை நீங்கள் படிக்க
போது தற்காலத்திலே அந்த அம்மையார் திருக்குறளை எவ்வாறு நோக்கி இருக்கிறார் என்பதை விளங்கிக் கொள்ளலாம்.
ஆனால் இன்றைய
காலப்பகுதியிலே இந்த சடுகுடு விளையாட்டுக்காக வேண்டி திருவள்ளுவர்
அரசியல் வரை கேவலமாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார். ஒருவர் திருவள்ளுவருக்கு திணூறு வசி வைக்கின்றார், ஒருவர் திருவள்ளுவர் அந்த மதத்தை
சேர்ந்தவர் என்றார், ஒருவர் திருவள்ளுவர் இந்த மதத்தைச் சேர்ந்தவர் என்கின்றார், இன்னும் ஒருவர் வேறு என்கின்றார்.
சேர்ந்த மதத்தை சேர்ந்தவர்
ஆனால் திருவள்ளுவர் எந்த இடத்திலுமே
எந்த ஒரு மதம் சார்ந்த
கருத்துக்களையும் வெளிப்படையாக முன்வைக்கவில்லை என்பதை நாம்
கவனத்தில் கொள்ள வேண்டும். நீங்கள் குறள் ஒன்றையும்
அதற்கு மாற்று கருத்துக்கள் இருக்கலாம், அது ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டிய விடயம். மேலும் விட்டு செல்லக்கூடாது.
மேலோட்டமாக கதை யாழ்ப்பாண
திருவள்ளுவர் கலாசார மண்டபம்,
யாழ்ப்பாண திருவள்ளுவர் திருவள்ளுவர்
அவர் இந்திய
திருவள்ளுவர் ஒன்று இருந்திருக்கின்றார். யாழ்ப்பாண திருவள்ளுவர்
திருவள்ளுவர் என்று ஒருவர் இருந்திருக்கிறார்.
கொழும்பு திருவள்ளுவர்.
கொழும்பில் ஒரு திருவள்ளுவர் மன்றம் திருவள்ளுவர் இருந்திருக்கிறார்.
ஆகவே இந்த
பெயரை
ஈரடியல்போடு வைக்க
வைக்கக்கூடாது, ஈரடியல்போடு வைக்கக்கூடாது. இப்போ இதை நாங்கள் இலகுவாக இன்னும் என்று சொல்லலாம். தமிழிலே அடிப்படையிலே இப்போ அறிவில் ஆதவன் என்பதை அறிவில் ஆதவன், அறிவிலே ஆதவன் என்றால் சூரியன் போன்றவன் என்றும், அறிவில்லாதவன் அறிவில்லாதவன் என்று அறிவில்லாதவன் மூடன் என்றும் சொல்லிக்கொள்ளலாம். அப்ப இவ்வாறு ஈரடி இயல்பாக இந்த பெயரை வைத்து
ஒரு வகையிலே
திருவள்ளுவரையும் யாழ்ப்பாண கலாச்சாரத்தையும் நிகழ்கால அரசியல் நிகழ்கால அரசியலின் செயற்பாட்டு அடிப்படையிலே இந்த அரசாங்கம் தமிழ் மொழியை கொச்சைப்படுத்தியது என்ற வகையிலேயே இந்த Puyaloosai வலையொலி கருதுகின்றது. அது அவ்வாறு நிற்கும். இவ்வாறான கொச்சைகளை தவிர்ப்பதற்காக வேண்டியே இந்த இலக்கண பதிவுகளை பதிவிட்டு
வருகின்றேன். அந்த வகையிலே இன்று
உயிர் முன் கசதப மிகுதல். உயிர் முன் கசதப, பாருங்கள், உயிர் முன் கசதப, உயிர் முன் உங்களுக்கு உயிர், அதாவது ஒரு புணர்ச்சி விதியிலே நிலைமொழி வருமொழி என்ற அடிப்படையில் தெரியும். அதிலே முதலாவது முன்னே முன்னால் இருக்கின்றது நிலைமொழி, பின்னால் இருக்கின்றது வருமொழி. அதிலே பாருங்கள், இளமை சக பருவம், இளமை பருவம். அதாவது இங்கே உயிர் முன், இங்கே இம்மன்னா சக ஐயன்னா,
ஐயன்னா பக்கத்துல ப வந்திருக்கின்றது.
ஆகவே இளமை பருவம் என்று இப்பண்ணா மிகுந்து வரும். தொடர்ச்சியா பாருங்க, குடி சக பொருள், இங்கே குடிக்கு பக்கத்தில்
பக்கத்துல என்னது போ. இப்ப கசதபான்னு சொன்ன
சொன்னால் கசதப என்று சொன்னால் காணால இருக்காது, ஐக்கண்ணால இருக்கிற காணா காவண்ணா கீனா கீயண்ணா அப்படியே தொடர்ச்சியாக கௌவண்ணா வரும் வரும். அது சாணாலண்ணா சாணா சாவண்ணா சௌவண்ணா மட்டும் வரும், தானாண்டா தௌவண்ணா மட்டும் வரும், பானாண்டா ஒவ்வொன்னா மட்டும் வரும். அப்ப அந்த அடிப்படையில் இங்கே இட்டண்ணா சக ஈனா, இங்கே பானா வந்திருக்கு. அது குடி சக பொருள் குடிப்பொருள். வரி சக குயில், இங்கே என்ன ஈனா வந்திருக்கு, இங்கே இக்கண்ணா சக ஊனா. ஆகவே இக்கண்ணா வந்திருக்கு. ஆனால் கண்ண சக ஊனா கூணா வரிக்குயில். ஆகவே இளமை
சக பருவம்,
இளமை பருவம், குடி சக பொருள் குடிப்பொருள், வரி சக குயில் வரிக்குயில் என உணரும். இயல்
இயல்பினும் விதியினும் நின்ற
உயிர் முன் கசதப மிகும். இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும். இதுதான் நன்னூலார் சொல்கின்ற சூத்திரம், விதி. இதை பிரச்சனை இருக்கின்றது.
இன்னும் ஒரு
புனை
சக
கதை. இதை சிலர் புனைக்கதை என்று எழுதுகின்றார்கள்.
புனை கதை, இன்னும் ஒரு பாடல் புனை.
கதை.
ஆக இதிலே இது இயல்பாக புணரும்.
இந்த புனைக்கதை என்று வலிந்து தோற்றியதாக இருக்கின்றது. ஆகவே இது வராது. ஆகவே புனை சககதை புனைகதை என்றுதான் வரும். ஆகவே இதுதான் சரியானது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.
இது ஒரு சுருக்கமான இலக்கண விதி.
அதாவது உயிர் முன் உயிர் உயிர் முன் கசதப புணர்தல். இளமை சக பருவம் இளமை பருவம், குடி சக பொருள் குடிப்பொருள், வரி சக குயில் வரி குயில். அதாவது இப்போ உதாரணத்துக்கு சிலது புணர்த்தி எழுதியக்க பொருள் மாறுபடும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், தந்த தந்த பெட்டி
பெட்டி, தந்த பெட்டி, இந்த ரெண்டுக்கும் இந்த இப்பண்ணா என்ற சொல்
சொல்லாலேயே ஒரு மாற்றம் வந்துடும். தந்த பெட்டி, தந்த பெட்டி, ஒரு ஆள் கொடுத்த பெட்டி,
தந்தப்பட்டி,
தந்தத்தால் ஆன பெட்டி. ஆகவே ஒற்று மிகுதல் இன்றைய காலப்பகுதியிலே பிழையாக பயன்படுத்தப்படுகின்றது. பத்திரிகைகளிலும் ஆசிரியர் தலையங்கங்களிலும் பயன்படுத்தப்படுகின்றது.
இதை மாற்றிக்கொள்ள வேண்டும். தமிழ் மொழியுடைய செம்மையால் எதிர்காலத்திலே
தமிழ் இருப்பு
இருப்பு என்பது கேள்விக்குறியாக போகாமல்
அதை பாதுகாக்க வேண்டிய ஒவ்வொரு தமிழ் மொழி பற்றாளர்களுடைய கடமையும் கண்ணியமும் ஆகும். அந்த வகையில்தான் இன்று பத்திரிகைகளில் வருகின்ற ஆசிரியர் தலையங்கங்களில், ஆய்வு கட்டுரைகளில் இவ்வாறான பிழைகளை தவிர்க்கின்ற வகையிலே எம்மால் இயன்ற இந்த தமிழ் மொழி செம்மையை உங்களுக்கு உங்களுக்கு பதிவிட்டு வருகின்றேன். இன்று பாருங்கள், யாழ்ப்பாண திருவள்ளுவர் கலாச்சார மண்டபம். அப்ப திருவள்ளுவர் என்பவர் என்று பலர் இருக்கிறார்கள் என்று இன்னும் ஒரு இருநூறு முந்நூறு வருடங்களுக்கு பின்னர் கருத்துக்களை திரிபடுகின்ற வகையிலே
அவ இதற்குரிய பெயருக்குரிய
அவர்கள் பெயரை சூட்டியவர்கள் தெளிவாக ஈரடி இயல்பு மயக்கம் இல்லாமல் வைத்து எமது தமிழ் மொழியினுடைய
தமிழ் கலாச்சாரத்தை
பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன்.
நன்றி.